அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும், என் தாய் தமிழ் உறவுகளுக்கும், தமிழீழ சொந்தங்களுக்கும், ஜோதிட ஆர்வலருக்கும், பொதுமக்களுக்கும், ஆதரவளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். வாழ்க வளமுடன். நம்ம நீசராகுவுக்கு 8ஆம் இடத்தில் குடும்பாதிபதி நின்றால் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் சில செய்திகள், அதாவது ஜோதிட நுட்பங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் இந்த காணொலியை வழங்குகிறேன். தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருவருக்கும் ஜோதிடத்தில் ஒவ்வொரு வகையான அனுபவம் இருக்கும். நான் சொல்வது ஒரு சிலருக்கு 80 விழுக்காடு ஒத்து வரலாம், அல்லது 100 விழுக்காடு ஒத்து வரலாம். அதில் அவரவர் கையாள்வதை பொறுத்து, அவரவருடைய அனுபவங்களை பொறுத்து அது 100 விழுக்காடு ஆவது உறுதி செய்யப்படும். பயன்படுத்தி பழக பழக உங்களுக்கும் அது போன்ற அனுபவங்கள் கிடைத்துவிடும். ஏன்னா இதில் கருத்து முரண்பாடுகள் வரலாம். நீங்கள் சொல்கிறது சரியாக வரல, அனுபவத்தில் பார்க்கணும். எதையுமே அனுபவத்தில் பார்த்தா தான் சரியாக வரும். நான் இன்றைக்கி 2 உதாரண ஜாதகங்கள், அதாவது வெறும் ராசி கட்டங்கள் மட்டும் நான் தர்றேன். தயவுசெய்து குறித்து வைத்து கொள்ளுங்கள். பலகையில் எழுதி பலன் சொல்ல கொஞ்சம் சூழ்நிலைகள் சரியில்லை. அதனால் நான் 2 ஜாதக கட்டங்கள் சொல்கிறேன். ராசி கட்டங்கள் தான், ஆண் ஜாதகம், குறித்து வைத்து கொள்ளுங்கள். முதல் ஜாதகம் விருச்சிக லக்கணம், லக்கணத்தில் கேது. இரண்டாம் இடத்தில் குடும்பாதிபதி குரு, சந்திரன், செவ்வாய். ஏழாம் இடத்துல ரிஷபத்தில் நீச ராகு. 11ஆம் இடத்துல கன்னியில் சூரியன் புதன். 12ஆம் இடம் துலாத்தில் சனி சுக்கிரன். 9 கிரகங்கள் வந்திருக்கும். இதில் இந்த ஜாதகருக்கு நீசராகுவிற்கு 6, 8 குடும்பாதிபதி குரு அமைந்ததால் திருமணம் இல்லை. இன்னொரு ஜாதகம் குறித்து கொள்ளுங்கள். கும்ப லக்கணம், 4ஆம் இடம் ரிஷபத்தில் சந்திரன் நீசராகு. 9ஆம் இடம் துலாத்தில் சனி செவ்வாய். 10ஆம் இடம் விருச்சிகத்தில் கேது, கேதுவுக்கு அடுத்த பாகையில் சுக்கிரன். அடுத்து தனுசு, குடும்பாதிபதி லாபாதிபதி குரு, புதன், சூரியன். 9 கிரகங்கள் வந்திருக்கும். நம்ம ஒரு நகைச்சுவையான வாக்கியம் அல்லது பயமுறுத்துகிற மாதிரி ஒரு வாக்கியம் கேள்விப்பட்டிருப்போம். நல்ல பாம்பை அடித்து விட்டால் அதை உயிரோடு விட்டுறாத, பின்னாடி வந்து உன்னை பழி வாங்கும் அப்படின்னு ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த கதை நம்ம வாழ்க்கையில் நடக்கவே இல்லை, நடந்திருக்காது. ஆனால் ஜாதகத்தில் நீசராகு நிச்சயமாக வந்து பல வகையில் திருமண வாழ்க்கையை, குடும்ப வாழ்க்கையை பழி வாங்குது. சரி, நீசராகுவிற்கு 6 8 குடும்பாதிபதி நின்றால் திருமணம் இல்லை, அந்த ஜாதகருக்கு திருமணமே இல்லை. இன்னொரு ஜாதகருக்கு நீசராகுவுக்கு 6 8 குடும்பாதிபதி உள்ளார், திருமணம் நடந்துள்ளது, 2 திருமணம் நடந்துள்ளது. இந்த திருமணம் நடக்காத அமைப்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அந்த திருமணமே நடக்காத அமைப்பில் நீசராகுவிற்கு 6 8 குடும்பாதிபதி இருந்து 7ஆம் இடத்ததிபதி களத்தரக்காரகன் ஆகியோர் மறைந்து, அவ்வாறு மறைந்திருந்தால் திருமணம் இல்லை. திருமணம் நடக்க அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, லக்கணத்திற்கு 2ஆம் இடத்த அதிபதி நீசராகுவிற்கு 6 8 இருந்து 7ஆம் அதிபதி பாதிக்கப்படாமல் இருந்தால், அதாவது 6 8 12 மறையாமல் இருந்தால், களத்தரக்காரகன் சுக்கிரன் ராகு கேது பிடியில் சிக்காமல் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்கிறது. ஆனால் திருமணம் நடக்காத ஜாதக அமைப்பிலும் திருமணம் நடக்கும் ஜாதக அமைப்பிலும் இரண்டு ஜாதகங்களையுமே போகஸ்தானம் பாதிக்கப்பட்டு விடுகிறது, அயனஸ்தானம் பாதிக்கப்பட்டு விடுகிறது. இவ்வமைப்பு இருந்தால் அந்த இரண்டு ஜாதகரும், திருமணம் செய்ய இயலாத ஜாதகமும் திருமணம் செய்யும் அமைப்புள்ள ஜாதகமும், இந்த ராகுக்கு நீசராகுவுக்கு 6 8 குடும்பாதிபதி இருக்கும்போது இந்த அமைப்புகள் பாதித்திருக்கின்றன, அந்த ஜாதகங்களில் பாதித்திருக்கின்றன.
அடுத்தபடியாக அந்த நடக்கின்ற திசா புத்திகளும் அந்த நீசராகுவிற்கு ஒத்து ஊதுவது போல அமைந்து விடுகிறது. அதனால் திருமணம் செய்ய இயலாத ஜாதகத்திற்கும் திருமணம் செய்து வாழக்கூடிய அமைப்பினருக்கும் இறுதி வரை நிம்மதி இல்லை. எந்த வகையில் கூட்டி கழித்து பார்த்தாலும் நீசராகுவிற்கு 6-8 குடும்பாதிபதி நின்றால் திருமணம் செய்யாத பிரிவினரும் எப்படியோ ஒரு வகையில் திருமணம் செய்த பிரிவினரும் இரண்டு வகையிலும் துன்பப்படுகின்றனர். இவர் செய்யாமல் கடின கஷ்டப்படுகிறார், இவர் திருமணம் செய்து அல்லோலப்படுகிறார். இதுதான் உண்மை. சரி, இப்போ நம்ம முதல் ஜாதகத்துக்கு வந்துடுவோம். விருச்சிக லக்கணம், இரண்டாம் இடத்தில் குரு குடும்பாதிபதி, ஏழாம் இடத்தில் நீச ராகு. நீசராகுவிற்கு 6-8 குரு. அதனால் இவருக்கு திருமணம் இல்லை. இல்லை என்பதை நாம் இன்னும் உறுதிப்படுத்த வேண்டியுள்ளது. அதனால் களத்தர ஸ்தானாதிபதி களத்தரக்காரகனை பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்க்கும்போது இந்த ஜாதகத்தில் களத்தர ஸ்தானாதிபதியும் களத்தர காரகனுமான சுக்கிரன் லக்கணத்திற்கு 12இல் ராகு கேதுவுக்கு 6-8 உள்ளார். இவ்வமைப்பு இருந்தால் நீசராகுவிற்கு 6-8 குடும்பாதிபதி இருந்து களத்தரக்காரகனும் களஸ்தர ஸ்தானாதிபதியும் மறைந்து விட்டாலோ, கேது பிடியில் ராகு கேது பிடியில் சிக்கிவிட்டாலோ திருமணம் இல்லை. 11ஆம் இடம் வலுவாக உள்ளது இந்த ஜாதகத்தில். ஆனால் இரண்டாம் இடம் ராகு பிடியிலும் களத்தரகாரகன் மறைவு ஸ்தானத்திலும் இருப்பதால் இந்த ஜாதகருக்கு திருமணம் இல்லை. ஆனால் இவர் திருமணம் செய்யாமல் பல பெண்களோடு உறவு கொண்டு பணம் செலவழித்து உல்லாச வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார். இவருக்கென்று குடும்பம், மனைவி, குழந்தை இல்லை. இந்த ஜாதகத்திலும் அவருக்கு தொடர்ந்து வரும் திசாபுத்திகளை நீங்கள் பார்த்தாலும் அவருக்கு எந்த வகையிலையும் இந்த நீசராகவை எதிர்த்து ஒரு திசாபுத்தி கூட உறுதுணையாக வருவதில்லை. இதுதான் நான் கண்டறிந்தது. அதாவது நீசராகுவிற்கு 6-8 குடும்பாதிபதி அமைந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு திசைகள் ஒன்று கூட பயன்படுவதே இல்லை. அது நீசராகுவிற்கு பயந்து கொண்டு செயல்படுகின்றன. இவருக்கு 11ஆம் இடம் வலுத்துள்ளது. புதன் நல்ல நிலையாக அஸ்தமனத்தில் தான் இருக்கார், அஸ்தங்கத்தில் தான் இருக்கார். இருந்தாலும் இவர் பல பெண்களோட ரகசிய குடும்பங்கள் நடத்தி ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வாழ்ந்துவிட்டு விடுபட்டு விடுபட்டு வந்து கொண்டிருக்கிறார். இறுதி காலம் ரொம்ப கடினமாகத்தான் இருக்கும். அவருக்கு திருமணமே இல்லை. சரி, இரண்டாவதாக ஒரு ஜாதகம் சொன்னோம். கும்ப லக்கணம், இரண்டாம் அதிபதி குரு, 11ஆம் அதிபதி குரு நீசராகுவிற்கு 6-8 தனுசு ராசியில் உள்ளார்.
இவருக்கு இந்த ஏழாம் அதிபதி சூரியன் அந்த குருவோடு கூறிவிட்டார். குரு அங்கே திக்பலம் ஆட்சி, அதனால் மூலத்திரிகோண பலம், ஆட்சி பலம், அதில் ஏழாம் அதிபதி சேர்ந்து விட்டார். இந்த சுக்கிரன் களத்திரக்காரகன் வந்து அந்த விருச்சிகத்தில் கேதுக்கு முன்னால் இரண்டாம் இடத்தில் வந்து விட்டார். சனி கேதுவையும் செவ்வாயும் நோக்கி செல்கின்றார். கேது சனியையும் செவ்வாயும் நோக்கி செல்கின்றார். இவருக்கு முதல் மனைவி திருமணமாகி மனமுறிவு, அதாவது நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துகிட்ருக்கு. இதுக்கு இடையில இவர் அந்த 11ஆம் இடாதிபதி குடும்பாதிபதி ஏழாம் அதிபதி நல்லா இருந்ததுனாலையும் சுக்கிர ராகு கேது பிடியில் சிக்காமல் இருந்ததுனாலையும் மறுபடியும் ஒரு ரகசிய திருமணம் செய்து வாழ்வு வருகிறார். இது முதல் மனைவிக்கு தெரியாது, நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற ஜாதகங்களில் நீசராகுவிற்கு 6-8 குரு இருந்தால் நாம் இப்படி ஆய்வு செய்தால் அவர்களுக்கு 2 திருமணம் நடக்குமா அல்லது இரண்டாவது திருமணம் இல்லாமல் அவர் ரகசிய வாழ்க்கை வாழ்வார்களா என்பதை இப்படி தான் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இத்தகைய ஜாதகங்களில் நீசராகுவின் பலம், நீசராகுவின் கொடுங்கோல் ஆட்சி தான் உச்சந்தொட்டு நடக்கிறது. திசாபுத்திகள் ஒத்துழைப்பதில்லை, போகபாக்கியம் கெட்டுவிடுகிறது, அயனபாவகம் கெட்டுவிடுகிறது, திசாபுத்திகளும் அவர்களுக்கு ஒத்துழைக்காமல் போட்டியாக நடக்கின்றது. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த நீசராகுவிற்கு 6-8 குரு நிற்கும் ஜாதகத்தில், அதாவது நம்ம உடம்பு நல்லா இருந்தால் தான் எதை இந்த ஜாதகத்தில் கொடுக்குற எந்த பலனையும் அனுபவிக்க முடியும். லக்னாதிபதி பலமாக இருக்கணும், உடலாதிபதி சந்திரன் பலமாக இருந்தால்தான் ஒரு போகத்தையோ ஒரு சுகத்தையோ ஒரு இல்லற வாழ்க்கையோ ஒரு ஆசாபாசங்களையோ நாம் அனுபவிக்க முடியும். இந்த நீசராகுவிற்கு 6-8 குரு நிற்கும் ஜாதகங்கள், குடும்பாதிபதி நிற்கும் ஜாதகங்களில் உடலாதிபதியும் கெட்டு விடுகிறார். அதாவது முதல் ஜாதகத்தில் நீசராகுவிற்கு 6-8 சந்திரன் உடலாதிபதி, அந்த சந்திரன் ராகுவிற்கு 6-8 நிற்பதால் இந்த ஜாதகர் பிறந்தது முதல் தாயார் உடல்நலம் குன்றியராகவே வாழ்ந்து வருகிறார். இரண்டாவது ஜாதகத்தில் நீசராகு சந்திரனை நோக்கி ரிஷபத்தில் வருகிறது, அதனால் அங்கே சந்திரன் கெட்டு விட்டார். அந்த நீசராகுவிற்கு 6-8 சூரியன் இருப்பதால் இந்த ஜாதகர் இளமையிலேயே தந்தை இறந்து விட்டார். இப்படி பாதிப்புகளை இது கொடுக்கின்றது. எனவே நீசராகுவிற்கு 6-8 குடும்பாதிபதி இருந்தால் திருமணம் உண்டா இல்லையா என்றால் இப்படித்தான் நாம் கணக்கிட வேண்டும். திருமணம் இல்லாத ஒரு ஜாதகம், அதற்கு நான் விதி சொல்லியுள்ளேன். திருமணம் நடக்கும் ஜாதகத்திற்கும் அமைப்பை சொல்லியுள்ளேன். எப்படி இருந்தாலும் குற்றம் குற்றமே. ராகுவிற்கு 6-8 குடும்பாதிபதி நிற்பது குற்றம் குற்றமே. அந்த ஜாதகர் திருமண வாழ்க்கையில் ஒரு பெரிய யுத்தத்தை சந்திப்பார்.
இந்த மாதிரி அமைப்பு இருப்பதே திருமண வாழ்க்கையில் ஒரு பெரிய யுத்தம், முடிவுக்கு வராத யுத்தம். இளம காலம் யுத்தத்தில் முடிந்து முடிவு காலம் அவருக்கு யுத்தத்திலேயே முடியும். அதுபோல அமைப்பது. உன்னிப்பாக கேட்டு பயனடைங்கள். குற்றம் குறைகள் இருந்தால் உங்கள் விமர்சனங்கள் எழுதுங்கள். புரியவில்லை என்றால் தெரியப்படுத்துங்கள். அடுத்தடுத்த காணொலிகளில் சரி செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.